Hello friends, welcome to Sharukh kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான அவல் சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சர்க்கரை பொங்கல் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அவலை எடுத்துக்கலாம். இப்போ இது 1க்கு 2 வாட்டி கழுவி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்த அவலை இது அப்படியே ஊறட்டுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் அவலுக்கு அரை கப் பாசி பருப்பு சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இப்போ இது முழுகிற தண்ணியை சேர்த்து 1க்கு 2 வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்ததும் இப்போ இதில் முழுகிற ஒரு தண்ணியை சேர்த்து இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாசி பருப்பு வேகும்போது 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து மூடியை போட்டு மூடி இதை அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து 1/4 கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ஊற வச்ச அவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவல் வேகிறதுக்காக அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு மூடி 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம அவல் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வெல்லத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம பொங்கல் நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் 10 முந்திரி 10 திராட்சை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம ரெடி பண்ண பொங்கலில் இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான அவல் சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு கப் அவலை வச்சு டேஸ்ட்டாக இந்த மாதிரி பொங்கலாக செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்ல நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.